முப்பத்தி இரண்டாயிரம் கோடி இந்தியா இறக்கும் கில்லர் ட்ரோன்கள், அசுரனை கண்டு அலறும் சீனா. ரஃபேல் போர் விமானம் போன்று சக்தி வாய்ந்த எம் கியூ நைன் பி ஆளில்லா ட்ரோன்கள் வாங்க இந்தியா மும்முரம் காட்டி வந்தது. இதற்காக அமெரிக்காவிடம் பல ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். கடந்த செப்டம்பர் மாதம் குவாட் அமைப்பின் உச்சி மாநாடு அமெரிக்காவில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்போது அமெரிக்க அதிபர் ஜோ பிடனை தனியாக சந்தித்து அமெரிக்காவுக்கு சொந்தமான எம் கியூ நைன் பி ட்ரோன்கள் வாங்குவது தொடர்பாக ஆலோசனை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் கடந்த வாரம் நடைபெற்ற பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தில் எம் கியூ நைன் பி வகை ட்ரோன்கள் வாங்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அமெரிக்காவின் ஜெனரல் அட்டாமிக்ஸ் நிறுவனத்திடமிருந்து எம் கியூ நைன் பி வகை ட்ரோன்களை வாங்க இந்தியா ஒப்பந்தத்தில் தற்போது கையெழுத்திட்டிருக்கிறது. அமெரிக்காவிடம் இருந்து மொத்தம் முப்பு அமெரிக்காவிடமிருந்து மொத்தம் முப்பத்து ஓரு ட்ரோன்களை இந்தியா வாங்குகிறது. இதன் மதிப்பு முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய். ட்ரோன்களை நிறுவும் வசதியை ஏற்படுத்துவது, ட்ரோன்களை தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் செய்து தரும் வசதிக்கும் சேர்த்துதான் இந்த தொகை. எப்படி பார்த்தாலும் பதினைந்து M Q nine B drone ஒன்றின் விலை மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய். ஒரு ஆளில்லா விமானம் விலை இவ்வளவு கோடி ரூபாயா என்று கேட்டால் அதில் இருக்கும் அம்சங்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவை. இது சீனாவிற்கு பெரும் தலைவலியாக அமைந்திருக்கிறது. தற்போது அமெரிக்கா இந்தியா உறவும் சரி, இந்தியா ரஷ்யா உறவும் சரி, எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்திய பாதுகாப்பு துறையினை வலிமைப்படுத்த இரு வல்லரசு நாடுகளும் போட்டி போட்டு உதவி செய்கிறது. இந்த நிலையில் ஹண்டர் கில்லர் என பெயர் கொண்ட இந்த ட்ரோன்கள் அல்லது ஆளில்லா சிறிய ரக விமானங்கள் அமெரிக்க விமானப்படைக்காக தயாரிக்கப்பட்டவை. இந்த ட்ரோன்கள் ஸ்கை கார்டியன் மற்றும் சி கார்டியன் என்ற இரண்டு வகைகளை கொண்டிருக்கிறது. இந்த எம் கியூ நைன் பி ட்ரோன்களானது பயணியர் விமானங்களை விட தூரமாகவும் ஐம்பதாயிரம் அடி உயரத்திலும் தொடர்ச்சியாக நாற்பது மணி நேரம் பறக்கும் திறன் கொண்டதும் ஆகும். மேலும் மணிக்கு நானூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதோடு ஆயிரத்து எழுநூறு கிலோ வெடிகுண்டுகளையும் சுமந்து செல்லும். இதற்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை எரிபொருள் நிரப்ப வேண்டியதில்லை. இந்த ட்ரோன்களானது செயற்கைக்கோள் கட்டுப்பாட்டில் நீண்ட நேரம் பறக்கும். இது ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட சில நாடுகளில் மிக துல்லியமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. நிலத்தில் இருந்து எண்ணூறு அடி உயரத்தில் பறந்தாலும் கண்டுபிடிப்பது கடினம். இது முக்கியமாக வான்வழி தாக்குதல் மட்டுமின்றி வானில் இருந்து நிலத்தை நோக்கியும் தாக்கக்கூடியது. இந்த ட்ரோனில் லேசர் தொழில்நுட்பத்துடன் செயல்படும் நான்கு ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. எதிரிகளை துல்லியமாக தாக்கும் என்பதால் இந்த ட்ரோன்களை இந்திய பாதுகாப்பு படையில் சேர்க்க மத்திய அரசு ஆர்வம் காட்டுகிறது.
இந்தியா வாங்கவிருக்கும் முப்பத்து ஓரு எம் கியூ நைன் பி ட்ரோன்களில் பதினைந்து ட்ரோன்கள் இந்திய கடற்படைக்கும், தலா எட்டு ட்ரோன்கள் விமானப்படை மற்றும் இராணுவத்துக்கும் ஒதுக்கப்படும். இந்த ட்ரோன்கள் சீனாவுடனான எல்லை பிரச்சனையில் இந்திய இராணுவத்துக்கு பெரிதும் வலு சேர்க்கும் என்று கூறப்படுகிறது. எம் கியூ நைன் பி ட்ரோனானது எம் கியூ நைன் ரிஃபான் ஒரு வேரியன்ட் ஆகும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் காபூல் நகரில் அல் கைதா தலைவர் ஐமன் அல் ஜஹாயிரி இந்த ரீஃபர் வகை ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டார். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீன போர்க்கப்பல்களின் போக்குவரத்து அதிகரித்திருப்பதால் கண்காணிப்பு பணிக்கு ரிப்ரேட்டர் ட்ரோன்களை பயன்படுத்த இந்தியா முடிவு செய்துள்ளது. முப்பத்து ஓரு எம் கியூ நைன் பி ட்ரோன்கள் இந்தியாவுக்கு பெரிதும் கை கொடுக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.